ஹாய் நண்பர்களே, நான் Dr.Rimzan. வழமையாக எங்களுடைய வீடியோ பதிவுகளின் மூலம் மருத்துவம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதே போல் இந்த வீடியோ பதிவில் நாங்கள் மலக்குடல் மற்றும் பெருங்குடல்களில் ஏற்படக்கூடிய புற்றுநோய் சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் அதிகமான நபர்களுக்கு இந்த மலக்குடல் பெருங்குடல் புற்றுநோயானது ஏற்படுகின்றது. அதிலும் ஆண்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு புற்றுநோயாக இது இருக்குது. அப்படி நாங்கள் இதை ஏர்லியாக நாங்கள் கண்டறியும் போது தான் இதற்கான ட்ரீட்மெண்ட் எங்களுக்கு செய்யலாம். ஸோ அவங்கள நாங்கள் பாதுகாக்கலாம். ஸோ இதை நாங்கள் எப்படி கண்டறிகிறது? அதன் அறிகுறிகளை வச்சு தான் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அந்த புற்றுநோயை நாங்கள் ஏர்லியாக கண்டறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த கோலோரெக்டல் கேன்சர் ஏற்படும் போது உடலில் சில அறிகுறிகளை இது என்ன செய்யும் சொன்னால் காட்ட ஆரம்பிக்கும். இது யார் யாருக்கெல்லாம் வரலாம், அதோடு சேர்த்து இதற்கான ட்ரீட்மெண்ட் என்ன என்பது சம்பந்தமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் நாங்கள் பார்க்கலாம். இரகுலர் பவல் ஹேபிட் என்று சொல்லுவோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு சில காலம் இவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையானது இருக்கும். குறிப்பிட்ட சில காலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிற்றோட்ட பிரச்சனையானது ஏற்படும். இப்படி இந்த மலச்சிக்கலும் வயிற்றோட்டமும் மாறி மாறி வரும். அதாவது ஒரு வாரம் அவங்களுக்கு ஒரு மலச்சிக்கல் பிரச்சனையானது இருக்கும், அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிற்றோட்ட பிரச்சனையானது இருக்கும். இப்படியான ஒரு அறிகுறியை இது ஆரம்பத்தில் வந்துட்டு காட்ட தொடங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மலம் வெளியாகும் போது என்ன செய்யும் சொன்னால் அந்த மலத்தோட சேர்ந்து இரத்தமானது வெளியாகும். இந்த இரத்தம் வெளியாகிறதுல சில விஷயங்களை நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும். இந்த இரத்தமானது ரெண்டு வகையாக இருக்கலாம். ஒன்று வந்துட்டு ஃப்ரெஷ் பிளட்டாக இருக்கலாம், சில நேரங்களில் வந்துட்டு டார்க் கலராக இருக்கலாம். மலத்தோட சேர்ந்து பிளட்டானது மிக்ஸ் ஆகி வருகின்ற நிலைமைகளில் தான் இப்படி இந்த மலமானது ஒரு கபில நிறமாக அல்லது ஒரு டார்க் கலராக இருக்கும். பெரும்பாலும் பெருங்குடல்களில் புற்றுநோய் ஏற்படும் போது தான் இந்த நிலைமையானது இருக்கும். மலக்குடலில், அதாவது மலத்துவாரத்தில் அப்படியான கிட்டிய பகுதிகளில் வந்துட்டு புற்றுநோய் ஏற்படுமாக இருந்தால் பெரும்பாலும் வரக்கூடிய பிளட் ஆனது வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது இந்த பிளட் வாரத்தை வச்சு நாங்கள் இவங்களுக்கு புற்றுநோய் இருக்கலாம் என்று நாங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. ஏனைய சில நிலைமைகள்லையும் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த மலத்தோட சேர்ந்து பிளட் ஆனது வரலாம். உங்களுக்கு தெரியும், பைல்ஸ் போன்ற நிலைமைகளில் மலத்துவாரத்தில் வந்துட்டு வெடிப்புகள் இருக்கிற நிலைமைகளையும் மலம் கழிக்கும் போது என்ன செய்யலாம் சொன்னால் பிளட் ஆனது வரலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இது ஒரு புற்றுநோய்க்கான ஒரு அறிகுறியாக இருக்கிறதால இப்படி ஒரு நிலைமையானது உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்குமாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் மருத்துவரை நாடி என்ன செய்யணும், அதற்கான பரிசோதனைகளை கட்டாயம் எடுக்க வேண்டும். புற்றுநோய் ஒன்று ஏற்படும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் தாண்டினது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் எடையானது வந்துட்டு அதிகமாக குறைஞ்சு கொண்டு போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது ஒரு சடன் வெயிட் லாஸ் ஒன்று இவங்களுக்கு இருக்கும். நாங்கள் வேக் அவுட் பண்ணாமல் டயட் கண்ட்ரோல் பண்ணாமல் எங்களோட பொடியானது வந்துட்டு சடனாக ஒரு வெயிட் லாஸாக இருக்குமாக இருந்தால் அது ஒரு புற்றுநோய்க்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அடுத்தது இவங்களுக்கு பசியும் என்ன செய்யாது, ஏற்படாது. இப்படி ஒரு மாற்றத்தை வந்துட்டு உடலில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக வந்துட்டு வயிறு ஊதல் பிரச்சனைகள், அடி வயிற்றுல வந்துட்டு ஒரு நோவு ஒன்று, அதாவது மைல்ட் பெயின் என்று சொல்லுவோம், சிறிய ஒரு நோவானது இருந்து கொண்டே இருக்கலாம். இந்த அறிகுறிகளோட சேர்த்து இந்த அறிகுறியும் என்ன செய்யும் சொன்னால் சில நேரங்களில் தொடர்ச்சியாக இருக்கலாம். நான் சொல்லுகின்ற இந்த அறிகுறிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடவை ரெண்டு தடவை இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த அறிகுறியானது தொடர்ச்சியாக சில காலம் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அது பெரும்பாலும் அந்த கோலோரெக்டல் கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கலாம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்னல் ப்ளீடிங், அதாவது குடல்களுக்குள்ள ப்ளீடிங் இருப்பதன் காரணமாக சில நேரங்களில் குறிப்பிட்ட ஒரு சில காலத்துக்கு பிறகு எனிமியா, அதாவது குருதி சோகை போன்ற பிரச்சனைகளானது ஏற்படலாம். உடல் சோர்வு, தலை சுற்று பிரச்சனைகள், இப்படியான நிலைமைகளானது ஏற்படலாம். எப்படியான ரெஸ்ட் எடுத்தாலும் கூட இந்த டயர்ட் வந்துட்டு உடம்பை விட்டு போகாத ஒரு நிலைமையை இவங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அறிகுறிகள் தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கோலோரெக்டல் கேன்சரில் ஏற்படக்கூடிய அறிகுறிகளாக இருக்குது. இந்த அறிகுறிகள் தென்படும் போது நாங்கள் என்ன செய்யணும்? உடனடியாக மருத்துவர் ஒருவரை நாடி அதற்கான பரிசோதனைகளை நாங்கள் செய்ய வேண்டும். பெரும்பாலும் இந்த பரிசோதனைகளை நாங்கள் ஆரம்பத்தில் செஞ்சு இது கோலோரெக்டல் கேன்சரா இல்லையா என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதன் மூலம் நாங்கள் அதற்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் இலகுவாக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த அறிகுறிகள் எல்லாமே இருக்க வேண்டும் என்று இல்லை. ஸோ இந்த அறிகுறிகள் தென்படும் போது நீங்கள் கட்டாயம் மருத்துவர் ஒருவரை நாடி அதற்கான பரிசோதனைகளை மேற்கொள்ளுங்க. சரி, நாங்கள் எப்படியான பரிசோதனைகளை எடுக்கலாம் என்பது சம்பந்தமாக பார்க்கலாம். கொலோனோஸ்கோபி என்று சொல்லுவோம். அதாவது மலக்குடல்கள் வழியாக வந்து நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் கேமராவை அனுப்பி அந்த கட்டிகள் எதுவும் இருக்குதா என்பதை நாங்கள் பரிசோதிப்போம். அப்படி கட்டிகள் எதுவும் இருக்குமாக இருந்தால் அதில் ஒரு சிறு பகுதியை எடுத்து நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் பயோப்சி டெஸ்ட்டுக்காக வேண்டி நாங்கள் அனுப்புவோம். அந்த பயோப்சி டெஸ்ட் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது புற்றுநோய்க்கான கட்டிகளா இல்லையா என்பதை நாங்கள் என்ன செய்யலாம், உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். தேவை ஏற்படுற நேரங்களில் சிடி ஸ்கேன் மற்றும் வந்துட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் போன்ற பரிசோதனைகளையும் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்படி முக்கியமான மூன்று பரிசோதனைகள் மூலம் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த புற்றுநோய்கள் சம்பந்தமான நிலைமை எந்த நிலையில் இருக்குது, இந்த கட்டிகள் எவ்வளோ தூரம் பரவி இருக்குது, இதன் நிலைமைகள் என்ன, எனவே இந்த கடைசி நிலைமைகளில் இருந்தாலும் கூட நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அதற்கான சில மருத்துவ, அதாவது அறுவை சிகிச்சை முறைகளை நாங்கள் மேற்கொண்டு என்ன செய்யலாம், இதை நாங்கள் பாதுகாக்கலாம். சில நேரங்களில் கல்லீரல், நுரையீரல் போன்ற உறுப்புகளுக்கு வேகமாக இது என்ன செய்யலாம் சொன்னால் பரவலாம். ஸோ நாங்கள் ஆரம்பத்தில் கண்டறிவோமாக இருந்தால் இந்த இப்படி பரவுற நிலைமையை நாங்கள் தடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோசனமுடையதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிரயோசனமுடையதாக இருந்தால் கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அதோட எங்களோட ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.